You can now make online payments to Deraniyagala Pradeshiya Sabha via GovPay.
அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு.
நிறுத்து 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 நிறுத்து.
2024ஆம் ஆண்டு 25ஆம் ஆண்டு சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் வடமாகாண கல்வி திணைக்களத்தால் எந்த ஒரு தொழிற்சங்கங்களுமின்றி தன்னிச்சையாக மேற்கொள்ளப்பட்டது. எல்லா தொழிற்சங்கங்களையும் இணைத்து ஒரு இடமாற்ற மேன்முறையீட்டு சபையை கூட்டுமாறு கோரியிருந்த போது வடமாகாண கல்வி பணிப்பாளரும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரும் ஆசிரியர்களுக்கு மேன்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பளிக்காமல் மேன்முறையீட்டு விண்ணப்பத்தை கூட வலய கல்வி திணைக்களமோ மாகாண கல்வி திணைக்களமோ பெற்றுக்கொள்ளாமல் அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் ஆசிரியர்களை கடுமையான வார்த்தைகளால் கேவலமாக அவமதித்து இன்சல்ட் பண்ணி அனுப்பி வச்சிருந்த நிலையில இலங்கை ஆசிரியர் சங்கம் கல்வி அமைச்சோடையும் கல்வி திணைக்களத்தோடையும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டு ஒரு நிலையில எங்களால் கொண்டு வரப்படுற இலங்கை ஆசிரியர் சங்கத்தால் கொண்டு வரப்படுற மேன்முறையீடுகள் பரிசீலிக்க தயார் என்று உடன்பட்ட நிலையில பரிசீலிக்கப்பட்டு உடன்பாடு ஏற்படுத்தப்பட்ட நிலையிலையும் உடன்பட்டு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்ட நிலையிலையும் அந்த கடிதம் அனுப்பப்பட்ட ஆசிரியர்களுக்கு சிலரை இனங்கண்டு அப்படி இடமாற்றம் செய்யக்கூடாது என அரசியல் தலையீடு காரணமாக ஏற்படுத்தப்பட்ட நிலைமையில ஒரு உருவாக்கப்பட்டு அந்த விசேட மேன்முறையீட்டு சபையானது 4 தொழிற்சங்கங்களையும் உள்ளடக்கி நடந்த கூட்டத்தில் 45 பேருக்கு இடமாற்ற சபையில தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. அந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதுக்கு அமைய 44 பேருக்கும் கடிதங்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. ஒரே ஒரு ஆசிரியருக்கு மாத்திரம் கடிதம் அனுப்பி வைக்கப்படாமல் ஆசிரியரால் விண்ணப்பிக்கப்படாத அல்லது அப்பீல் பண்ணாத ஒன்றை அப்பீல் ஓட்டு ஒன்றை உருவாக்க முடியாது, கொண்டு வர முடியாது என்று நான் கோரியிருந்த போது இல்லை கொண்டு வரத்தான் போறோம் என்று சொன்ன நிலையில நாங்கள் தாபன விதி கோவியை மதிச்சு தாபன விதி கோவியை பின்பற்ற தெரிஞ்சாக்கள் என்ற வகையில அந்த இடமாற்ற சபையில இருக்கக்கூடாது. ஆகவே இந்த இடமாற்ற சபை இந்த முடிவுதான் 24, 25ஆம் ஆண்டு 26ஆம் ஆண்டு இடமாற்றத்திலையும் பின்பற்றுவினம்ன்றது உணர்ந்து வெளியேறிந்த நிலையில அதன் பின்னர் வெளியேறின பின்னர் அந்த அந்த நாங்கள் இல்லாத இடமாற்ற சபையில, நாங்கள் என்றது இலங்கை ஆசிரியர் சங்கம் இல்லாத இடமாற்ற சபையில அவைகள் ஒரு தீர்மானம் எடுத்து அந்த மீளாய்வு சபை என்ற பேர்ல குறித்த ஆசிரியருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. 18/8/2025ஆம் ஆண்டு தேதிய மேன்முறையீட்டு சபை தீர்மானத்துக்கு முரணாக வழங்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலக்ஷ்மி பிரதீபன். நான் இப்போ சங்கான கிழக்கு விக்னேஸ்வராவில் சேவையாற்றுறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் வந்து 2004 தீவகத்தில், 2004லேருந்து 2015 மட்டும் நான் தீவகத்தில் தான் சேவையாற்றினேன். கிட்டத்தட்ட 11 வருஷம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த காலத்தில் சேவையாற்றியங்களை சரியான கஷ்டப்பட்டு, ரோட்டும் சரியில்லை, உள்ளுக்குள்ளேயும் 3-4 கிலோமீட்டர் நடந்து போகணும் மெயின் ரோட்டில் இருந்து. அப்படிப்பட்ட ஒரு பாடசாலையில் தான் சேவையாற்றினாங்கள். எங்களை திருப்பியும் முதல் அவ சொன்னவ நான் வன்னி செய்கிறான்னு சொன்னால், வன்னிக்கு பதிலாக நீங்கள் தீவகம் செய்யலாம்னு சொன்னவ நாங்கள் தீவகம் செய்த நாங்கள். இப்போ எங்களை வன்னிக்கு போக சொன்னால் நாங்கள் எப்படி எங்களோட குடும்பங்களை விட்டுட்டு போகிறது? அந்த நேரம் நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு செக் பாயிண்ட்டையும் தாண்டி எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் தான் 3 கிலோமீட்டரும் உள்ளுக்கு நடந்து தான் பாடசாலைக்கு போய் சேவையாற்றினாங்க. இப்போ நாங்கள் ஒரு வருத்தக்கார நிலையிலேயே இருக்கிறோம். எங்களுக்கு எல்லாமே நீங்கள் 50 வயதாக போகுது. இந்த நிலையில் நாங்கள் இன்னொரு இடத்துல போய் வன்னிக்கு போய் சேவையாற்றுறது எங்களுக்கு சரியான கஷ்டம். எங்களோட இந்த இடமாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.